பிரியமானவர்களே, அன்றைக்கு மோசேயினிடத்தில் இருந்த ஒரு காரியத்தை நான் வாசித்த போது எனக்கும் அந்த ஆசை வந்தது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாத்ராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மோடு பேச வேண்டும் என்பது அநேகருடைய ஆசை. அதிலும் ஒரு சிநேகிதனை போல முகமுகமாய் பேசுவது என்றால் அது அவர்களுக்கு கிடைத்த வரம் என்று நான் சொல்லுவேன். இதை படித்தவுடன் எனக்கும் இந்த ஆசை வந்தது. ஆண்டவரே, என்னோடும் ஒரு சிநேகிதனை போல பேசும் என்று, முகமுகமாய் பேசும் என்று. அதாவது இதே அதிகாரம் 22ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, என் முகத்தை பார்க்க முடியாது என்று. ஆனால் இங்கே முகமுகமாய் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நேருக்கு நேராய் பேசிக் கொண்டார்கள் என்பது அர்த்தம் அல்ல. முகமுகமாய் ஒரு சிநேகிதனை போல் என்றால் எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் எல்லா கஷ்டத்தையும், எல்லா சந்தோஷத்தையும், எல்லா பலவீனத்தையும், எல்லா காரியத்தையும் நான் இதையெல்லாம் செய்யவிருக்கிறேன், இது உமக்கு சித்தமா என்று மோசேயும் நான் இதையெல்லாம் செய்ய போகிறேன், அதை நான் உனக்கு மறைக்க மாட்டேன் என்று ஆண்டவரும் பேசுகிற அந்த உரையாடலை சற்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு இன்பமானது, எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கும் என்பதை கவனித்து பாருங்கள். நாம் ஒரு நண்பர்களிடத்தில் பேசினால் ஒருவேளை அவர்கள் அதை மற்றவர்களுக்கு தெரிவிக்க கூடும். ஆனால் ஆண்டவரோடு நாம் பேசும்போது நம்முடைய பலவீனங்கள் அவருக்கு தெரிந்தும் கூட அவர் நம்மை ஒருபோதும் தள்ள மாட்டாரே. நம்மை குறித்து அவர் அநேக காரியங்களை அறிந்த போது அவர் நமக்கு உதவி செய்வாரே தவிர எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். அது மாத்திரமல்ல, அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். சர்வ லோகத்தையும் படைத்த ஆண்டவர் எனக்கு நண்பர், அவர் என்னிடத்தில் சொல்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார் என்று நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் எவ்வளவு மேன்மை உள்ளவர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை வாசிக்கும் போது எனக்கு ஆசை வந்தது. ஆண்டவரே, என்னோடும் ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசும், எந்த ஒளிவும் மறைவும் உமக்கும் எனக்கும் வேண்டாம், நான் எல்லாவற்றையும் சொல்லி விடுகிறேன். நான் எந்த காரியத்தை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், எந்த காரியத்தில் எல்லாம் விழுந்து போய் கிடக்கிறேன், எந்த பாவத்தை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, எந்த காரியத்தை எல்லாம் உமக்காக செய்யவிருக்கிறேன் என்று எல்லாவற்றையும் நான் உமக்கு சொல்லுகிறேன், நீர் அதை எனக்காக செய்யும் என்று நான் சொல்ல வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர் என்னோடு கூட, மகளே, நான் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் திட்டமிட்டிருக்கிறேன், இதையெல்லாம் உனக்காக செய்வேன், இதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன், நீ சோர்ந்து போகாதே, இதை செய், இதை செய்யாதே என்று அவர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருப்பாரானால் இந்த உன்னத உறவை தாண்டி வேறு என்ன உறவு நமக்கு இருந்துவிட போகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒருவேளை இந்த உலகத்தில் உங்களுக்கு அமைந்த உறவு சரியில்லாமல் இருக்கலாம், நண்பர்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கலாம், பெற்ற பிள்ளை உங்களுக்கு சரியான பிள்ளையா இல்லாமல் இருக்கலாம், ஏற்ற துணை என்று தேர்ந்தெடுத்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு துணையா இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் யாரை அதிகமாய் நேசித்தீர்களோ, யாரை அதிகமாய் நம்பினீர்களோ அவர்கள் உங்களை விட்டுவிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த தெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை பிடித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர் தாய்க்கு தாயாய் இருப்பார், தந்தையாய் இருப்பார், தோழனாய் இருப்பார், மணவாளனாய் இருப்பார், எல்லாமுமாய் அவர் இருப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உலகத்தில் இருக்கிற உறவுகளை நீங்கள் எதிர்பார்த்து சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உன்னத உறவை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை ஏமாற்றவே மாட்டார். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காரியத்திலும் அவர் உங்களுக்கு துணையாயிருப்பார். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நீங்கள் செய்த தவறை பெரிதாய் பேசலாம், அதை வைத்தே உங்களை எப்பொழுதும் நியாயம் தீர்க்கலாம். ஆனால் இந்த உன்னத தேவன், உன்னத உறவு உள்ளவர் அப்படி செய்யவே மாட்டார். நீங்கள் தவறு செய்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவர் மறந்து அதை தூக்கி கடலின் ஆழத்தில் போட்டு விடுவாராம். எவ்வளவு உன்னத உறவு பாருங்கள். அது நல்ல உறவுக்கு உண்மை அவசியம். அவர் உங்களிடத்தில் எந்த காரியத்தையும் மறைக்கவே மாட்டார். உங்களிடத்தில் சொல்லாமல் எதையும் செய்யவே மாட்டார். எப்பொழுது தெரியுமா? நீங்கள் அவரோடு சிநேகிதனோடு பேசுவது போல் பேசுவீர்கள் என்றால். ஆகவே இந்த நாட்களில் அதிகமாய் அவருடைய பாதபடியில் அமர்ந்திருக்க முயற்சி செய்யுங்கள். உலகத்தின் உறவு உங்களை ஏமாற்றிக் கொண்டே தான் இருக்கும். உன்னத உறவு உங்களை உயர்த்தி கொண்டே இருக்கும். ஆகவே இந்த நாளில் உலகத்தின் உறவை மறந்துவிட்டு உன்னத உறவை நாடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.